நாகர்கோவில் அருகே நடுரோட்டில் பணத்துடன் கிடந்த மணி பர்சை போலீசாரிடம் ஒப்படைத்த தொழிலாளி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் தோப்பு வணிகர் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணன். இவர் நேற்று முன்தினம் பார்வதிபுரம் பகுதியில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ரோட்டில் மணிபர்ஸ் ஒன்று கீழே கிடந்தது. அதை எடுத்து பார்த்தபோது அதில் ரூபாய் 10,900-உம் மேலும் சில முக்கிய ஆவணங்களும் இருந்தது. இந்த பணத்தை அந்த பகுதியில் உள்ளவர்களிடம் கிருஷ்ணன் கேட்டார். ஆனால் யாரும் தங்களுடையது இல்லை என்று தெரிவித்தனர். இதையடுத்து அவர் மணிபர்ஸை இன்று காலை நாகர்கோவில் கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டரிடம் வழங்க வந்தார். ஆனால் அங்கு கலெக்டர் இல்லை. இதனால் கிருஷ்ணன் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த நேசமணி நகர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் இசக்கிதுரையிடம் சம்பவத்தை தெரிவித்துவிட்டு மணி பரிசையும் ஒப்படைத்தார். அவரது மனிதாபிமான செயலை போலீசார் பாராட்டினார்கள். இதைத் தொடர்ந்து மணிபர்ஸ் யாருடையது என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.